நேற்றைய தினம் நாட்டினுடைய மேன்மதங்கி ஜனாதிபதி மூலம் அவருக்கு கீழ் இருக்கின்ற அமைச்சுக்களில் ஒன்றான உரிய ராஜாங்க அமைச்சராக நான் நேற்றைய தினம் சத்தியப்பிரமாணம் செய்து இன்று உத்தியோகபூர்வமாக எனது அமைச்சினுடைய அலுவலகத்திலே கடமைகளை பொறுப்பேற்றுக் கொண்டேன். சுற்றாடல் துறை சார்ந்திருக்கின்ற பல்வேறுபட்ட தேவைகளும் பிரச்சனைகளும், ஆக இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேண்டும், தேவைகளை நிறைவேற்ற வேண்டும். இந்த அடிப்படையில் முடிந்தளவு எனக்கு தரப்பட்டிருக்கின்ற இந்த பொறுப்பை நிச்சயமாக செவ்வனே அதை சிறப்பாக செய்வேன் என்று எதிர்பார்க்கின்றேன். உண்மையிலே வடக்கு கிழக்கை பொறுத்தளவிற்கு இருக்கின்ற இந்த சுற்றாடத்துறை சார்ந்திருக்கின்ற பிரச்சனைகள் இருக்கின்றன. நாட்டுடைய ஜனாதிபதி அவர்கள் இந்த விடயங்களிலே கூடுதலான கவனத்தை செலுத்துமாறு கூறியிருக்கின்றார். மக்களுடைய நலனை அடிப்படையாக கொண்டு, மக்கள் நலனோம்புகையை மையமாக கொண்டு அந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான விடயங்களை நாங்கள் கருத்தில் கொண்டு செயற்படுவோம் என்பதை நான் இந்த இடத்திலே கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.